Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு பேக் நெக் டிசைன் வந்து ஈஸியாக சிம்பிளாக எப்படி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு கேன்வாஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். கேன்வாஸில் வந்து நான் வந்து பத்து இன்ச்சு அளவு நான் கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன். ஒன்பது இன்ச்சு பேக் நெக் நீளம் வந்து ஒன்பது இன்ச்சு, கழுத்தகலம் வந்து மூணு இன்ச்சு. அந்த மூணு இன்ச்சை நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு எடுத்துக்கலாம். லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறமா ஒரு மேலேருந்து ஒரு ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க, பாயிண்ட் வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மூணு இன்ச்சில் நம்ம பாதி ஒன்றரை இன்ச்சில் மார்க் ப பாயிண்ட் வச்சு இந்த மாதிரி வளைவாக நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஸ்காலப்பு ஸ்காலப் மாடலில் நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா மூணு இன்ச்சு இருக்குது பாருங்கள், அந்த ஒன்பது இன்ச்சில் அந்த மூணு இன்ச்சை நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து இந்த நம்ம கேன்வாஸில் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதை வந்து நம்ம அந்த லைனிங் கிளாத்தில் வச்சு நம்ம அயன் பண்ணி எடுக்கலாம். அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ மெயின் கிளாத்தை அடியில் வச்சுக்கோங்க. இந்த நம்ம அயன் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த கிளாத்து லைனிங் கிளாத்து கேன்வாஸ் அதை மேலே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், வளைவெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். நெக்கு அந்த நம்ம வரைஞ்ச அந்த லைனுக்கு மேலோடையே நம்ம வந்து ஸ்டிச்சை போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது அங்கங்கே பின் குத்தி வச்சுக்கோங்க, அப்போ அது விலகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸாக இருக்க பீஸை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். ஒரு கால் இன்ச்சு அளவில் கேப்பை விட்டுட்டு மிச்சம் எக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த வளைவு வார இடத்துலலாம் இந்த மாதிரி ஒரு கட் கொடுத்துக்கோங்க. கட் கட் கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்ல பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பி ஒரு விரலை உள்பக்கமாக விட்டு அந்த ஷேப்பு வர இடத்துல அந்த விரலை வச்சு இந்த மாதிரி நீங்கள் தள்ளி விட்டிங்கன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா அதை வந்து அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அயன் பண்ணி எடுக்கும்போது அந்த ஃபினிஷிங் டச் வந்து சூப்பராக நமக்கு இருக்கும். அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே எந்த தையல் போடணும்னா போடலை, நான் போடலை. போட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து லைனிங்கை நம்ம அட்டாச் பண்ணி எடுக்கலாம்.
லைனிங் அட்டாச் பண்ணும்போது துணியை இழுக்கக்கூடாது, ஃப்ரீயாக விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம லைனிங்கை வந்து நம்ம வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸாக இருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் ஃபோல்டிங்க்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி நம்ம ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஃபோல்டு பண்ணிட்டோம். பேக்கில் ஃபோல்டு பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு மேலே வந்து இந்த வண்ணம் வந்து ஒரு நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நீளம் வந்து ஒரு நாலு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு பிடிச்சி இந்த மாதிரி ஒரு டாட் போட்டுக்கோங்க. டாட் போட்டதுக்கப்புறமா பாருங்கள், சூப்பரான ஒரு நெக் டிசைன் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்.